வணக்கம், நான் வெள்ளியங்கிரி ஹெர்பல்ஸ்லேருந்து நான் முத்துக்குமார் பேசுகிறேன். நம்மளோட தோட்டம் அஹ், வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரம், பூண்டி அடிவாரம்னு சொல்லுவாங்க. பூண்டி கோயில் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் தான் நம்ம தோட்டம் இருக்குது. அதில் வந்து நம்ம முழுக்க முழுக்க இயற்கை முறையில் மூலிகை விவசாயங்கள் விவசாயம் பண்ணி அதில் வந்து பொருட்கள் எல்லாமே நம்ம மதிப்பு கூட்டி நேரடியாக கொரியர் மூலமாகவும் போஸ்டல் மூலமாகவும் நம்ம நுகர்வோர்களுக்கு வந்து அனுப்பிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம் பூ சீசன் இது. இதில் பூரா பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோட்டத்தில் வந்து பூரா ஆவாரம் பூ சேகரித்து வச்சுருக்காங்க. நம்ம நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க பார்த்தோம் அப்படின்னா நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம பலவிதமான கெமிக்கல் நம்ம ரசாயனங்கள் வந்து நிறைய யு- உபயோகிக்கிறோம். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ஆஹ், புதுசு புதுசாக நிறையா உடம்பு வந்து கோளாறு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு நம்ம மூலிகையில் மூலிகையோ இயற்கையான பொருட்கள்னால செஞ்ச பொருட்களை வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறப்ப பார்த்தோம்னா அது நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசமும் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, இந்த பூ வந்து பூவும் இலையும் நம்ம சேர்த்து நம்ம ஆ, குளியல் பொடி செய்கிறனால அது பார்த்திங்கன்னா தோலுக்கே அவ்வளோ மென்மையாகவும் நல்லா பளபளப்பாகவும் இருக்குது. நல்லா ஒரு ஃபேஸ் மாஸ்க்கும் கொடுக்குறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த ஆவாரம் பூ சேர்க்குறோம். இது சேர்க்குறனால தான் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த பொடியெல்லாம் அந்தளவுக்கு நல்லா நமக்கு நல்லா வேலை செய்யுது. அது பூரா பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ தான்.